அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ம்.
ஆமா
ஹேப்பி இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாருக்குமே.
ஆமா ஆக்சுவலி நம்ம தினமும்ல வந்து அரசியல்வாதிகள் பண்ற தவறுகள், சமூகத்தில் நடக்கிற குற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பேசுவோம்.
ம்.
உங்களின் குரலாக, மக்களின் குரலாக தான் நம்ம வந்து இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சுதந்திர தினம். இன்னைக்கும் வந்து அந்த அரசியல்வாதிகள் பண்ற தவறுகளை சுட்டி காட்டுறதை விட நம்ம சுதந்திரத்தை பத்தி பேசினா, அதுவும் அந்த சமயத்துல நடந்த அந்த வரலாறை பத்தி பேசினா இன்னும் நல்லா இருக்கும்னு நானும் வரும்னு நினைச்சோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த இப்படி ஒரு ஷோ, வித்தியாசமான ஒரு ஷோ, கருத்துரை பகுதியும் கிடையாது, நார்மல் ஷோவும் கிடையாது.
ம். ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒண்ணு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா
அ சுதந்திரம் வந்து அவ்வளோ ஈஸியா நமக்கு கிடைக்கலல்ல. அதுல உள்ள கஷ்டங்கள், அப்புறம் அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலா பேசுவோம்.
ஆமா ஆமா மனசு விட்டு வந்து பேசலாம்.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இன்னைக்கு காலையில டெல்லியில செங்கோட்டையில இந்தியாவுடைய கொடி ஏற்றப்பட்டிருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல ஜார்ஜ் கோட்டையில வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதும் ஏற்றப்பட்டிருக்கு. மோடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லயும் இந்திய கொடி பறந்துட்டு தான் வந்து இருக்கு. ஆனா முதல் முதல்ல எங்க தெரியுமா பறந்தது?
ம்.
மூவர்ண கொடி. அதுக்கு ஒரு பெரிய வரலாற்று சம்பவமே இருக்கு.
ம்.
அதை நான் டீட்டெயிலாவே சொல்றேன்.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இருபத்தைந்து வயது மிக்க ஒரு இளைஞன், ரொம்ப துடிப்போடு இருக்கிற ஒரு இளைஞன் வந்து திருவல்லிக்கேணி வீதியில ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காரு.
ம். ஓகே.
அவரு கேட்ட கொடி கிடைக்கவே இல்லை. அப்ப இந்திய தேசிய கொடி தான் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒரு ரெண்டு ஆண்டுகள் தான் ஆகுது.
ஓகே.
அவர் கேட்கிற சைஸ்க்கு அந்த கொடி இல்லவே இல்லை. ஒரே அவருக்கு வருத்தம், என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வந்து வருது. ஒரு நாலு முளை வேஷ்டியை போய் வாங்குறாரு. அதுக்கப்புறம் காவி நிற பொடி, பச்சை நிற பொடி, நீல நிற பெயிண்ட் வந்து வாங்குறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த வேஷ்டியை விரிச்சு மேல வந்து காவி பொடியை போறாரு, நடுவுல வெள்ளைக்கு இடம் விடுறாரு. அப்புறம் கீழே வந்து பச்சை கொடியை வந்து பச்சை அந்த பொடியை தூவுறாரு.
கொடிய தூவுறாரா?
நடுவுல அந்த நீல நிற பெயிண்டை வந்து அடிக்கிறாரு. அந்த ராட்டினத்தை வந்து வரைகிறாரு.
ம். ம்.
வரைஞ்சிட்டு யோசிக்கிறாரு, இதுலதான் ஒண்ணு எழுதலாமே அப்படின்னு. இன்றிலிருந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது, சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது அப்படிங்கிற அந்த வாசகத்தை அந்த இதுல வந்து எழுதுறாரு.
கொடியிலே.
கொடியிலே வந்து எழுதுறாரு. எழுதிட்டு அதை வந்து நாளா மடிக்கிறாரு. மடிச்சுக்கிட்டு காக்கி நிற பேண்ட்டும் காக்கி நிற சட்டையும் போட்டுட்டு ஒரு எலுமிச்சம் பழமும் ஒரு சின்ன கத்தியை வந்து கையில எடுத்துக்கிறாரு.
ம்.
எடுத்துக்கிட்டு மவுண்ட் ரோடுக்கு வராரு. மவுண்ட் ரோடு இப்ப இருக்க அண்ணா சாலை இல்ல, அப்ப மவுண்ட் ரோடுன்னு அழைக்கப்பட்டிருந்தது.
ம்.
மவுண்ட் ரோட்ல எல்பிஸ்டன் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கு. அங்க வந்து ஆங்கிலேய அதிகாரிகள், ஆங்கிலேய ராணுவ வீரர்கள், காவலர்கள் எல்லாரும் உட்காந்து படம் பார்ப்பாங்க, ஆங்கில படம் பார்ப்பாங்க.
ஓகே.
அப்போ நுழைவுச்சீட்டை வாங்கிட்டு அவங்களோட ஒன்னா ஒரு ஒன்பது மணி பாக்குல அந்த தேட்டர்ல போய் உட்கார்றாரு அந்த நபர், அந்த இளைஞன்.
இரவா?
இரவு படம் முடிய ஒரு பன்னெண்டு மணி ஆகுது.
ஓகே. ம்.
அப்புறம் எல்லாரும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க. சென்ட் இங்க ஜார்ஜ் கோட்டையை நோக்கியும் நிறைய பேர் வந்து போறாங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமா அந்த இளைஞன் உள்ள வந்து போறாரு, கோட்டைக்குள்ள போறாரு.
கோட்டைக்குள்ள.
எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அந்த இளைஞன் மட்டும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில ஏத்தப்பட்டு ஏத்தப்பட்டிருந்த அந்த கொடி கம்பத்தை நோக்கி வந்து போறாரு. அது இருநூறு அடி உயரம் உள்ள ஒரு கம்பம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கொடி கம்பம் வந்து அதுதான்.
ஓகே. ம். ம். ஓ!
அதுல வந்து கொடிய உள்ள இருக்கான்னு வந்து தொட்டு பார்த்துக்கிட்டு மேல ஏறிக்கிட்டே இருக்காரு. நூத்தி நாற்பது அடி வரைக்கும் ஏறாரு. அதுக்குள்ள அப்பப்ப ஒரு மேல வெளிச்சம் வருது.
ம்.
அந்த வெளிச்சம் என்னன்னா உயர்நீதிமன்றத்துல இருக்கிற அந்த லைட் ஹவுஸ், அந்த வெளிச்சம் வர்றப்ப கம்பத்தோட கம்பமா அவர் வந்து ஒட்டிக்கிறாரு.
ஓ! உயர்நீதிமன்றத்துல லைட் ஹவுஸ் இருந்ததா? ம்.
ஆமா, அப்புறம் அப்படியே வந்து மேல ஏறுறாரு.
ஓகே.
நூத்தி நாற்பது அடி வரைக்கும் ஏறிடுறாரு.
ம்.
அது இருநூறு அடி கம்பம். நூத்தி நாற்பதுக்கு மேல ஏறணும்னா வழுக்கு வலுவலுன்னு இருக்கிற ஒரு இதுதான்.
ஓ! சரி. ம்.
ஆனா அவர் மனம் தளரவே இல்லை. திருப்பி அந்த வலுவழுப்பானதுலயும் மேல வந்து ஏறிடுறாரு. இங்கிலாந்து கொடி இறக்கப்படுது.
ஆ.
அந்த கொடியை மேல வந்து கட்டுறாரு.
ஓஹோ! ஆ.
கட்டிக்கிட்டு அவசர அவசரமா வந்து கீழே இறங்குறாரு. எலுமிச்சம்பழம் வச்சிருந்தாருல எனர்ஜிக்காக, எலுமிச்சம்பழத்தை வந்து அங்க வந்து புழிஞ்சு நாக்குல வந்து வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி திருவல்லிக்கேணிக்கு வராரு.
ஆமா. ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு காலையில ஆங்கிலேய அதிகாரிகள் வெளி வெளியே வந்து எந்திரிச்சு பாக்குறாங்க.
ம்.
ரத்த கொதிப்போட இருக்காங்க அவங்க, அப்படி கர்ஜிக்கிறாங்க, எப்படி இந்த கொடி இங்க வந்து பறந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே. ஆ.
ஏன் அன்னைக்கு அந்த கொடி ஏத்துனாருன்னா, அந்த முதல்ல அந்த இளைஞன் யாருன்னு நான் சொல்லிடுறேன். அந்த இளைஞன் பெயர் ஆர்யா, இயற்பெயர் வந்து பாஷ்யம்.
ம்.
மன்னார்குடி சேர்ந்த அந்த சேரன்குளம் பகுதியை சேர்ந்த நபர் தான் இவரு.
ஓகே. ம்.
சரி, வந்து இவர் வந்து திருச்சி மலைக்கோட்டையில இருந்து சபதம் எடுத்தாரு. சென்னை மாகாணத்துல இருக்கிற எல்லா ஆங்கிலேயர்கள் அதிகாரிகளும் நான் வந்து கொன்னுட்டு தான் வருவேன் வீடு திரும்ப அப்படிங்கிற மாதிரி சபதம் எடுத்துக்கிட்டு புதுச்சேரியில போய் துப்பாக்கி வாங்கி துப்பா துப்பாக்கி பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அவர் கூட இருந்த ஒரு கூட்டாளி வந்து மாட்டிடுறாரு. அதனால தவிடுபொடி ஆயிடுது.
ம்ஹ்ம். ஓ!
சென்னைக்கு வந்தவர் எப்படியாவது ஆங்கிலேயர்களுக்கு பாடம் பத் கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்பதான் நேரு வந்து அழைக்கிறார் எல்லாத்தையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கொடி ஏத்துங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
கொடியை ஏத்தணும்னா அது கம்பம் வேணும்ல, எந்த கம்பம்னு பாக்குறாரு. இருக்கிறதுலே பெரிய கம்பம் வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருக்க அந்த பெரிய கம்பம் தான்.
கோட்டை.
அந்த கம்பத்தை ஏத்தணும்னா மிகப்பெரிய கொடி நமக்கு தேவை. அப்ப அந்த கொடியை நம்மளே செய்யணும்ட்டு அவர் வந்து செய்யறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுலதான் மூவர்ண கொடி கம்பீரமாக பறந்தது.
முதல் முறையாக. அ.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகுதான் டெல்லியில, கல்கத்தால, மும்பையில பல எல்லா இடங்களையும் வந்து பறந்தது. அப்-, அப்பேற்பட்ட சுதந்திரம் தாகம் கொண்டவர்கள் தமிழர்கள்.
ம். கண்டிப்பா. நீங்க சொல்லும்போது அந்த பிஜிஎம் இல்ல, இது இல்ல, ஸ்லோ மோஷன் இல்ல. ஆனா எவ்வளோ மாஸான ஒரு கதையா இருக்குல்ல.
அதான்
உள்ள போய் அவர் கோட்டைக்குள்ளே போய் ஏத்திருக்காரு.
கோட்டைக்குள்ள ஆங்கிலேய அதிகாரிகள், அங்க இருக்கிற காவலர்கள் எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு இருநூறு அடி எந்த யாரோட உதவியும் இல்லாம ஒருத்தர் மேல ஏறுறாருன்னா அவர் உயிர் உத்தரவாதம் இல்லைன்னு அவருக்கு தெரியும்.
ஆர்யா. ஆ. ம். ஆமா.
ஏன்னா அந்த காலத்துல அவ்வளவு கொடுமைகள் பண்ணிருக்காங்க ஆங்கிலேயர்கள். யார் யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு போராடினாங்களோ.
ம்.
அப்படி ஏத்துறாருன்னா பாத்துக்கோ, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்திருக்கு மூவர்ண கொடி தமிழ்நாட்டுல.
ம். ஆமா. அதுதான் நீங்க சொன்னீங்கல்ல அந்த கொடி.
ம்.
அ ராட்டையோட இருக்கும் அந்த மூவர்ண கொடி அப்படிங்கிறது. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு ஆகஸ்ட் முதல் தேதியில தான் அத அறிமுகப்படுத்துனாங்களாம். அதுக்கு முன்னாடி பல கொடிகள் நம்ம இந்தியாக்காக வரைஞ்சிருக்காங்க. அதோட மாடல்ஸ்லாம் இருக்கு.
ம்.
அத நம்ம ஆனந்த விகடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வெளியான ஆனந்த விகடன்ல அந்த படங்களோட போட்டிருக்காங்க. அந்த முதல் நாள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் அந்த ஆனந்த விகடன்ல வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ஆகஸ்ட் பதினேழு வந்து ஆனந்த விகடன்ல அதை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம ஆனந்த விகடனுக்கே உரித்தான அந்த ஸ்டைல்ல வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ம்.
சுதந்திர சூரியன் இந்திய வானிலே தோன்றினான். அதன் ஒளிப்பட்டு அடிமை இருள் அறவே அகன்றது. அந்த பொன்மையான ஒளியிலே பாரத நாட்டு சுதந்திர மாளிகையில் நவரத்தின அரியாசனம் அற்புதமாய் திகழ்ந்தது. அந்த அரியாசனத்தில் சுதந்திர தேவி அமர்ந்த போது வாத்தியங்கள் முழங்கின அப்படின்னு சொல்லி அந்த அழகா அதை விவரிச்சிருக்காங்க.
ம்.
என்ன அப்ப நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு எப்படி இருந்தது அப்படின்னா, எல்லா தெருக்கள்லையும் கோஷங்கள், இந்தியாவுக்கு இந்தியா வாழ்க அப்படிங்கிற மாதிரியான கோஷங்கள், காந்தி நேருவை புகழ்ந்து அந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட தலைவர்களை பற்றின கோஷங்கள், அப்புறம் ஆலயங்கள்லாம் மணி ஒலிச்சிட்டு இருந்தது.
ம். ம்.
எல்லாருமே ஒரு கொண்டாட்ட இதுலதான் இருந்தாங்க மனநிலையில. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்கல்ல நம்மளை வந்து ஒருத்தன் வேற எங்கேயோ இருந்து வந்த ஒரு ஆள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான், இனிமே நம்ம தான் இந்த நாட்டுல வந்து நிம்மதியா இருக்கலாங்கிற அந்த சந்தோஷம் எல்லார் முகத்துலயுமே தெரிஞ்சுது அப்படிங்கிறத அஹ், பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தலையங்கத்துல ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க.
ம். ம்.
நூத்தம்பது ஆண்டுகள் எந்த ஒரு தேசமுமே இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தினதே கிடையாது, இது சரித்திரத்திலே கிடையாது, உலக சரித்திரத்திலே தொடர்ந்து நூத்தம்பது ஆண்டுகள் போராடி இருக்கோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க.
ம். ம்.
அப்பேற்பட்ட போராட்டத்துல உலகத்துல உள்ள ஜனத்தொகையில ஐந்துல ஒரு பங்கு இந்தியால தான் இருந்துச்சு அந்த டைம்ல.
ம்.
அவங்க வந்து ஒரு மக்கள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்த முடியுங்கிறத உலகத்துக்கே நம்ம தான் காட்டியிருக்கோம்.
ம்.
அஹ் வேற எந்த நாடு, அமெரிக்கா சுதந்திரம் பெற்றதோ வேற எந்த நாடு சுதந்திரம் பெற்றதோ உலகத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காது.
ம்.
நம்ம சுதந்திரம் பெற்றதுங்கிறது உலக நாடுகளுக்கே ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த தலையங்கத்துல அதை படிக்கிற போது ஒவ்வொரு வரியுமே இந்த கூஸ் பம்ப்ஸா தான் இருந்தது. அந்த மாதிரி வந்து எழுதியிருந்தாங்க.
ம்.
அதிலே வந்து அல்லாடி கிருஷ்ணசுவாமி வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, சுதந்திர இந்தியா அப்படின்ட்டு.
ம்.
அதுல ஒரு முக்கியமான ஒரு பத்தியில ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. நம்ம பெற்றிருக்கிற சுதந்திரம் அப்படிங்கிறது ஆஹ் ஒரு ஒரு வகுப்பினரையோ ஒரு சாரரையோ ஏதாவது அடக்கி ஆளணும்னு ஒருத்தர் நினைச்சாலோ அல்லது வந்து நம்ம நாட்டோட நலனுக்கு வந்து எல்லாருமே பங்காற்றணும்.
ம். ம்.
அப்படி ப- பங்காற்றுற ஒரு விஷயத்துல அஹ் வகுப்புவாதம், சாதி, மதம்னு கட்சின்னு வந்து வேற்றுமைப்படுத்தினாலோ நம்ம வாங்கின சுதந்திரமே பங்கம் அடைஞ்சிரும். இது எந்த நாட்டுக்குமே பொருந்தும் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ம்.
பட் நம்ம இப்ப யோசிச்சு பார்க்கணும், அதெல்லாம் அதெல்லாம் இருக்கா நம்ம நாட்டுல அப்படிங்கிறது.
ம். <laughs> எழுபத்தாறு ஆண்டுகளாகியும் இன்னும் சில பேர் அதெல்லாம் படிச்சே பார்க்கலங்கிறது நமக்கு வந்து புரியுது.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த சமயத்துல வந்து மகாத்மா காந்தி இருக்காருல்ல, அவர் வந்து கல்கத்தால தான் இருந்திருக்காரு, மௌன விரதம் இருந்திருக்காரு.
ம். ம். ஓ!
ஏன்னா மதத்தின் அடிப்படையில நீங்க வந்து நாட்டை பிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மௌன விரதம் பண்ணிக்கு இருந்தாரு. ஆனா டெம்பரவரி பார்லிமெண்ட் வந்து அமைக்கப்படுது. ராஜேந்திர பிரசாத் அந்த அவையுடைய தலைவரா இருக்காரு. அவர் வந்து ரொம்ப காந்திக்கு நன்றி, நேருக்கு நன்றி, போராடி எல்லாருக்குமே நன்றின்னு ஒரு உற்சாகமான உரையை வந்து முதல் முதல்ல வந்து நிகழ்த்துறாரு அந்த அவையில. அதுக்கு பிறகு நேரு வந்து முழங்குறாரு. அப்படியே வந்து விடியுது.
ம்.
அந்த முதல் முதல்ல சுதந்திரம் பெற்று இந்த சூரியன் உதிக்கிற தினத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும், எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்குலாம் அப்படின்னு.
அந்த ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அதற்கு பிறகு அந்த கொடி ஏத்தப்படுது. எப்படி இருந்திருக்கும் அந்த கொடி முத முதல்ல பறக்கிறப்ப, இங்கிலாந்து கொடி இறக்கப்பட்டு இந்திய தேசிய கொடி பறக்கிறப்ப எப்படி இருந்திருக்கும் அதை பாக்குறவங்களுக்கு எல்லாமே.
ம். ம்.
இதுக்கு மிகப்பெரிய தியாகங்கள் பண்ணியிருக்கோம். பட் இப்ப எப்படின்னா ஒரு சம்பிரதாயமா வந்து மாறிடுச்சு. நானும் நீ வந்து கேள்விப்பட்டோம், ஆகஸ்ட் பதினாலு நிறைய பள்ளிகள்ல கொண்டாட ஆரம்பிச்சிடறாங்க. நாளைக்கு பள்ளிகள் திரும்பி திறந்து மழையெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது அப்படிங்கிற சூழல்ல எல்லாம் கேட்கிறப்ப வந்து கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா. ஏன்னா பள்ளிகள்ல தான் அந்த சுதந்திரம் பெற்ற அந்த வரலாற வந்து சொல்லிக் குடுக்கணும். அந்த இடத்திலேயே வந்து மொத நாள் ஏத்துற ஏத்துறதுங்கிறது ஏத்துக்க முடியாதது தான். அத பத்தி நம்ம பேசுறதுமே குற குறைவாயிடுச்சுல்ல. அந்த விடுதலை எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது.
ஆமா, மாபெரும் தியாகங்கள் செஞ்சு வாங்கின இந்த சுதந்திர தினத்தை அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தணும். சிலர் வந்து கடத்த முயற்சிக்கவும் இல்லை, அவங்க உணரவும் வந்து இல்லைன்னு தான் வந்து தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சுதந்திர பயணத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறதுன்னு பாக்குறப்ப போலி தேசியவாதிகள் தான்.
ம்.
இன்னொன்னு வந்து தேசியத்தை வெறுக்கும் போலிகள். இவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சிட்டாலே தேசம் வந்து ரொம்ப சுபிட்சமா ரொம்ப வந்து நல்லா இருக்கும்.
ம். ஆமா. ஏன்னா நீங்க சொன்ன மாரி எவ்வளோ கஷ்டங்கள் அதுல இருந்திருக்குங்கிறத நெறைய பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. புத்தகங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. பேச்சுகள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம இந்தியர்கள அவங்க ட்ரீட் பண்ண விதம், வெள்ளைக்காரர்கள் வந்து ட்ரீட் பண்ண விதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானது.
ம்.
அ அந்த ஃபேன் அந்த காலத்துல கிடையாதுல்ல. அந்த சாமரம்லாம் சொல்லுவோம்ல. நம்ம ராஜா காலத்துல பார்ப்போம். பின்னாடி ரெண்டு பேர் நின்னு அ வீசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன வேதனைகள் இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாம இருக்கும்ல. அதே மாதிரி தான் வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கப்புறம் பெரிய நீளமான ஒரு ஃபேன் மாதிரி ஒரு விஷயம், ஒரு துணி மாதிரி இருக்குமாம்.
ம்.
அத ஒரு கயிறுல புடிச்சு இழுத்தா, அது இங்கேருந்து அங்க வரையும் போயிட்டு வருமாம். இது வந்து ஒரு விசிறி மாரி.
ம்.
அந்த ஹால்ல உட்கார்ந்திருக்க எல்லாருக்குமே வந்து காத்து வரும்.
ம். ம்.
இத வந்து வீசுறதுக்குன்ட்டு, இத பண்றதுக்குன்ட்டு நம்ம இந்தியர்கள அடிமை மாதிரி ஒரு நாள் முழுக்க இத பு புடிச்சு ஆட்டிட்டே இருக்கணுமாம்.
ம்.
அவங்களுக்கு எந்த அளவுக்கு உடல் வலி ஏற்பட்டிருக்கும். அசந்து அந்த இடத்துல தூங்கிட்டாங்கன்னா, அவங்கள இழுத்துட்டு போய் அடிச்சு ரத்தம் வர வரையும் அடிச்சு, திரும்ப அந்த ரத்தம் காயறதுக்குள்ள திரும்ப கொண்டு வந்து அதே வேலைய பண்ண விடுவாங்களாம். இந்த மாதிரியான ஒரு கொடூரங்களும் வந்து அந்த டைம்ல நடந்திருக்கு.
ம்.
இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். இது மாரி எல்லா விஷயத்திலயுமே வந்து அ அடிமைகளா தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அதிலிருந்து நம்ம வெளிய வந்ததுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வரலாறு.
ம்.
அத நம்ம வந்து மறந்துறவே கூடாது அந்த ம்.
ஆமா, எவ்வளோ போராட்டங்கள். அந்நிய அந்த உடைக்கு வந்து எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, உப்பு சத்தியாகிரக போராட்டம், உப்புக்குன்னே போராட்டம் பண்ண நாடு வந்து நம்ம இந்தியா தான்.
ம். ம்.
இதை பத்தி சொல்றப்ப சிசு செல்லப்பா அவர் வந்து இந்த பட்டயம் வாங்கிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர்.
ம். ஆமா, அந்த தாமிர பட்டயம் வந்து வாங்கியிருந்தாரு.
ஆமா ஆமா, அவர் என்ன குறிப்பிடுறாரு ஒரு இதுல, இங்கிருந்து வத்தலகுண்டுல ஒருத்தர் கிளம்பி போறாரு.
ம். ம்.
அவருக்கு வந்து பணம் காசுலாம் எதுவுமே கிடையாது. ஆனா அங்க போய் ரீச் ஆகணும்ல, தண்டியில கிளம்பி போறப்ப பல ஹோட்டலுக்கு போவாரு, பல இடங்களுக்கு போய் தங்குவாரு.
ம்.
ஆனா கையில காசு இருக்காது. எல்லாம் முடிச்சுட்டு அந்த கடைக்காரர்கிட்ட வந்து காந்தி கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்கன்னு வந்து நல்லபடியா போயிட்டு வாங்க, வேற எதுனாலும் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
வழி அனுப்புவாங்க அப்படியே.
ஆமா, ஏன் காந்தி கணக்குன்னா, நீங்க தேசத்துக்காக நீங்க வந்து போறீங்க, சுதந்திரத்துக்காக நீங்க வந்து பாடுபடுறீங்க, எங்களால் ஆன உதவிதான் இந்த சின்ன உபசரிப்பு, அதான் காந்தி கணக்கு அப்படிங்கிற அந்த சொல் வந்து அப்ப பரவலாக இருந்திருக்கு இந்தியா முழுவதும்.
ஆம். ஆமா.
இப்ப காந்தி கணக்குங்கிறது ஒரு கிண்டலுக்கும் கேலிக்குமா வந்து மாறி இருக்கு.
ஆமா. காந்தி கணக்குங்கிறதுக்கு பொருளே வேறையா மாறிடுச்சு. ஏன்னா டேலி ஆகலைன்னா அதை காந்தி கணக்குல எழுதுங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். பட் அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, இந்த தண்டிக்கு போனப்ப அங்க போற வழியிலெல்லாம் எல்லாரும் உதவி பண்ணியிருக்காங்க.
ம்.
சாப்பாடு கொடுத்தோ எது கொடுத்தோ எதுக்குமே காசு வாங்கல, அதுக்கு காந்தி கணக்குன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுதந்திர தாகம் வந்து நம்ம இந்தியால எல்லா மாநிலங்கள்லையுமே இருந்திருக்கு.
ம். ம்.
இதை ஒருங்கிணைச்சிருக்காரு மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி சுதந்திர நாட்டுல உயிர் வாழ்றது என்றால் என்ன அப்படின்னு அவரே கேள்வி கேட்டு பதிலும் சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற அந்த ஏழு பாவங்களை செய்யாம இருக்கிறது தான் உயிர் வாழ்றதுக்கான அடிப்படைன்னு அவர் வந்து குறிப்பிடுறாரு.
ஓகே.
இந்த நாள்ல அதை வந்து நம்ம மனசுல வந்து ஏந்திப்போம். கொள்கை இல்லா அரசியல் முதல் பாயிண்ட்.
ம்.
இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் அடிபட்டு போறாங்க.
ஓகே.
கொள்கை இல்லாத அரசியல், உழைப்பில்லா செல்வம், நன்னெறியில்லா வியாபாரம், குணமற்ற கல்வி, மனிதத்தன்மையற்ற விஞ்ஞானம், மனசாட்சியற்ற இன்பம், தியாகமில்லா வழிபாடு.
ம். ம்.
ஆமா.
இது ஏழு தான் குறிப்பிடுறாரு கொடிய பாவங்கள்னு. இதை நம்ம இந்த நாள்ல வந்து நினச்சிக்கலாம்.
ம். ஆமா.
அதே மாதிரி வந்து இந்த தமிழ்நாட்டுல அந்த டைம்ல ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த அரசியல் சூழல் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அஹ் பெரியார் வந்து அப்ப சாதிய தீண்டாமைகளுக்கு எதிராக போராடிட்டு இருந்தார்ல, அவர் வந்து அப்ப அறிவிக்கிறார் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து ஒரு துக்க நாள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு.
ம். ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, நம்ம இப்போ வந்து முதலாளிகள் தான் கைமாறி இருக்கு. அந்த முதலாளி வெள்ளை வெள்ளைக்கார முதலாளிகள்கிட்ட இருந்து இந்திய முதலாளிகளுக்கு இந்த அதிகாரம் வந்து கைமாறி இருக்கு.
ம்.
அஹ் சாதிய கொடுமைகள் வந்து ஒளியிற என்ன எந்த நாள் ஒளியுதோ அன்னைக்கு தான் மு-, முழுமையான சுதந்திரம் அப்படிங்கிறத அவரு சொல்றாரு.
ம்.
இதுக்கு வந்து அப்ப தீக்கால தான் இருந்தாரு பேரறிஞர் அண்ணா. அவர் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாரு. அப்ப வந்து பெரியார் அவரோட தலைவர் இருந்தா கூட இது அப்படி நீங்க சொல்லக்கூடாது, ஏன்னா வந்து நம்ம பொதுவா எல்லா இந்தியர்களுமே வெள்ளைக்காரன் அப்படிங்கிறவனை வந்து எதிர்த்துக்கிட்டு இருந்தோம், இப்ப அவனை வெளியே அனுப்பியிருக்கோம், இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடத்தான் வேணும், இது துக்க நாள்னு நீங்க சொல்லக்கூடாது, சாதிங்கிறது அடுத்து நம்ம ஒழிக்க வேண்டியதுதான், ஆனா இப்போ வந்து முதன்மையா நம்ம கொண்டாட வேண்டியது இந்த விஷயம் அப்படின்னு வந்து அவரு சொல்றாரு.
ம். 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 ம்.
அப்பதான் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு உரசல் வந்து வெளிப்படையாவே தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக உருவாச்சு.
ம்.
அதெல்லாம் நம்ம அப்புறம் தான் பார்த்தோம். இதுதான் வந்து தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் அந்த நா நிலைமையில இருந்தது அந்த டைம்ல.
ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து இந்த தமிழ்நாடு அரசியல் பத்தி பேசும்போது இன்னைக்கு ஆளுநர் மாளிகையில வந்து அந்த தேநீர் விருந்து கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு.
ம்.
நாங்க போகமாட்டோம், ஏன்னா வந்து நீட் தேர்வுக்கு எதிராக பேசுறாரு, தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு ஆளுநர் ரவிங்கிறதுனால நாங்கள் போகமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
ஸோ அதுதான் இப்போ டாப்பிக்காக இருக்கு. இதை பத்தி விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆளுநர் மாளிகையில ஏன் தேநீர் விருந்து கொடுக்குறாங்க, இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி மூத்த அரசியல் தலைவர்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுவுமே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருந்த ஒரு நடைமுறை தானா.
ம். ம். ம்.
ஆளுநர் ஆளுநர்கள்லாம் அப்ப இருந்தது தானே, ஆளுநருங்கிறதே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருந்தது தான்.
ம்.
அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கிறிஸ்மஸ் உள்ளிட்ட அந்த நியூ இயர் இந்த மாதிரியான பண்டிகைகளுக்கு வந்து டீ பார்ட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து மாதிரி அப்பப்போ வைக்கிறது உண்டாம். எல்லா மாநிலத்திலையும் ஆளுநர்கள் இருந்தாங்கல்ல அவங்க. அது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இருந்து யாராவது வைசிராயோ இல்லை அவங்களுக்கு மேலே உள்ள ஒரு ஆட்சி அதிகாரத்துல உள்ள ஒரு ஆள் வந்து அந்த டைம்ல லண்டன்ல இருந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து டீ பார்ட்டி கொடுக்கும்போது எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி கொடுக்குற ஒரு வழக்கம் வந்து இருந்திருக்கு.
ம். ம்.
இதை தான் வந்து இப்போ உள்ள ஆளுநர்களும் கடைபிடிக்கிறாங்க. சரி, இவங்க ஏன் கொடுக்குறாங்க, ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொடியேற்ற உரிமைங்கிறது வந்து இங்க மாநிலத்துல அளவுல அவங்களுக்கு அரசு அளவுல அந்த உரிமை கிடையாதுல்ல.
ம். ம்.
ஸோ அந்த அன்றைய தினத்தை ஏதாவது ஒரு வகையில நம்ம கொண்டாடணும்.
ம்.
ஸோ அங்க உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் ஆட்சியாளர்களை கூப்பிட்டு ஒரு டீ பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணி நம்மளும் அந்த கொண்டாட்டத்துல பங்கேற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆளுநர்கள் வந்து பண்றாங்களாம்
அட்டென்ஷன் சீக்கிங்கா?
அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் யார் பணத்துல அப்படின்னா அரசு தான் கொடுக்குறாங்க, நம்ம வரி பணம் தான். ஸோ இந்த மாதிரி கோடிகளை செலவழிச்சு டீ பார்ட்டி எல்லாம் ஆளுநர்கள் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கார்ல, அவர் வந்து காலனி ஆதிக்கத்துல வந்தது இது, பிரிட்டிஷார்கள் கொண்டு வந்த அதை நம்ம பிடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றாரு.
ம். ம்.
ஆளுநருங்கிறதே பிரிட்டிஷ் காலத்துல இருந்தது தான். அதுல அந்த டீ பார்ட்டியையும் இவர் ஃபாலோ பண்றாரு அவங்க பண்ணதையும்.
ம்.
மேல இருக்கவங்களும் அதானே சொல்றாங்க. ம்.
ஆமாப்பா, அவங்க கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாம் வந்து மாத்துவாங்களாம், பேரை கொண்டு வந்து மாத்துவாங்களாம். ஆனா அவங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் அப்படியே வந்து வச்சுப்பாங்களாம்.
ஆளுநர் ஆஹ் ஆளுநருங்கிறதெல்லாம் வச்சுக்கிறாங்கல்ல.
ஆமா, அந்த மாதிரி இந்த ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்ததுன்னா அந்த முக்கியமா சொல்லுவாங்க, ரயில சொல்லுவாங்க.
ம். ஆ. ஆ.
ஆங்கிலேயர்கள் கொடுத்த மிகப்பெரிய கொடை ரயில்னு சொல்லுவாங்களே, அதே அபத்தமானதுன்னு தான் சொல்றாங்க.
ஆ. ம்.
அதை இங்கிருந்த செல்வங்களை, இங்கிருந்த பயிர்கள், தங்கம், வைரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு இது தேவைப்படுது அவங்களுக்கு.
நம்மள்ட்ட இருந்து திருடிட்டு போறதுக்கு அந்த துறைமுகத்துக்கு கொண்டு போறதுக்கு தேவைப்பட்டிருக்கு,
ஆமா, அதுக்காக தான் அவங்க வந்து ரயில்ல கட்டினாங்களே தவிர மக்களுக்காக இல்ல அப்படிங்கிறத இவர் எழுதியிருக்காரு.
மக்களுக்காக இல்ல.
நம்ம முகிலன் வந்து முகில் அவர் வந்து எழுதியிருக்காரு அவருடைய புத்தகத்திலேயே.
முகில். ம்.
அதே மாதிரி அந்த ஆங்கிலேயர்கள் முக்கியமா லண்டன்ல இருந்து யாராவது பெண்மணிகள் இந்தியாவுக்குள்ள வந்தாங்கன்னா திரும்பி போறப்ப கோடி கோடியா பணத்தை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்களாம்.
ம். அப்ப
லட்சங்க லட்சமா வந்து எடுத்துட்டு போயிருக்காங்களாம். தேவையான செல்வங்களை இங்கிருந்து அள்ளிட்டு வந்து போயிருக்காங்களாம். ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்தாலே, டூரிஸ்டா வந்தாலே போறப்ப கோடீஸ்வரியா தான் அவங்க வந்து திரும்பி போயிருக்காங்களாம். இங்க இருக்கிற ஆங்கிலேயர் யாராவது ஒருத்தருக்கு வந்து மனைவி இறந்துட்டாங்கன்னா அவர் துக்கம் முடிஞ்சு எல்லாம் இறுதி சடங்கெல்லாம் செஞ்சுட்டு வர்றப்ப நிறைய ஆங்கில பெண்கள் லைன்ல நிப்பாங்களாம் பொக்கே கொடுத்துட்டு.
ம்.
அடுத்து நீ கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. ஏன்னா க-, செட்டில் ஆயிடலாம்ல.
ஆமா. இங்க இருக்க சொத்துக்கள சுரண்டிட்டு போய் தான் அங்க இப்ப லண்டன்ல வந்து அ பல மாளிகைகள்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அ ஓகே.
ஆமா.
இப்ப கால சூழல் எல்லாமே மாறிருச்சு. ஆனா வந்து அந்த அம்மானை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
தமிழ்ல நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் பாடல் அந்த மாரி ஒவ்வொரு ராஜாவ பத்தி புகழ்ந்து பாடுவாங்க அம்மானை. அதே மாரி தெய்வங்கள பத்தி வழிபாடுறதுக்கு ஒரு அம்மானை அப்படிங்கிற விஷயம் பண்ண பாடுவாங்க.
ம். ம்.
இது முதல் முறையாக விக்டோரியா மகாராணிக்காக ஒரு அம்மானை வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நம்ம பாடியிருக்காங்க. அது என்னன்னா பாட வச்சிருக்காங்க. அப்ப இருந்த அந்த ஆங்கிலேய ஆதிக்கத்துல அவங்க அத பண்ண வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
நம்ம இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து சுதந்திரத்த பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த விடுதலை வரலாறு எவ்வளவு அ மோசமானது அப்படிங்கிறத.
ஆமா. அதுவுமே நம்ம ரொம்ப ரொம்ப சுருக்கமா தான் சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு கடல் அளவு அந்த வரலாறுனா அதுல ஒரு துளி கூட நம்ம சொல்லணும்னா இங்க வந்து சொல்லணும்.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு இது.
ம்.
ஓகே, வழக்கம் போல ஒரு ஷோ இல்லாம வித்தியாசமாக ஒரு ஷோ பண்ணலாம், ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருக்கலாம் அப்படின்ட்டு தான் அதை முயற்சி பண்ணியிருக்கோம்.
ம்.
அனைவருக்கும் மீண்டும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.